சேனல்ஸில் நாங்கள் இப்போ போட போகிற வீடியோ, முதல் வீடியோ என்னன்னா உரைப்பான், குழந்தைகளுக்கான உரைப்பான். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருக்குது. ஸோ அதுக்கான உரைப்பான் நாங்கள் அரைக்கிறோம். அதுக்கான உரைப்பானில் என்னென்ன போடுறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கிறதுக்கு உரைப்பானுக்கு தேவையான பொருட்களில் முதல்ல வந்து தாய்ப்பால் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது அதை அரைக்கிறதுக்கான கல். இந்த மாக்கல் வந்து எதில் இருக்கும்னா நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு அது கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்கள் போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 3 பொருள், 5 பொருள், 7 பொருள், 9 பொருள் அந்த மாதிரி ஒத்த படையில தான் நம்ம வந்து உரைப்பானுக்கான பொருட்களை நம்ம ஆட் பண்ணணும். அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது உப்பு, கல்லுப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ரெண்டாவது பூண்டு. உப்பு எல்லாத்துக்குமே தெரியும், கிருமி நாசினி, அதுக்கான உப்பு. ரெண்டாவது பூண்டு, அஜீரணத்துக்காக பூண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாசிக்காய். மாசிக்காய் எதுக்கு அப்படின்னா வயிற்று புண், இது எதுக்குமே வந்து குழந்தைகளுக்கு வராமல் இருக்கும், குழந்தைகளுக்கு நல்லா டைஜஷன் ஆகும், அதுக்காக மாச்சிக்காய். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சித்தரத்தை. சித்தரத்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிக்காது, இருமல் வராது, அதுக்காக நம்ம சாப்பிட்றது தான் சித்தரத்தை. அடுத்தது வந்து பெருங்காயம். பெருங்காயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. பெருங்காயம் எதற்காக? அது வந்து அஜீரணம் படுத்துறதுக்காக, அஜீரண கோளாறு ப்ராப்ளம் வராம இருந்து ஜீரணப்படுத்துறதுக்காக கொடுக்கறது தான் பெருங்காயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காய். கடுக்காய் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய் வந்து உடம்பு ஸ்ட்ரென்த்தா வச்சுக்கிறதுக்காக கடுக்காய். அடுத்தது வந்து ஜாதிக்காய். ஜாதிக்காய் குழந்தைகளுக்கு நல்லா தூக்கம் வர்றதுக்காக சாப்பிட்றதுதான் ஜாதிக்காய். கடைசியா நம்ம போடுறது என்னன்னா வசம்பு. வசம்பு வந்து எதுக்காக நம்ம போடுறோம்னா குழந்தைங்க நல்லா பேசுறதுக்காக. பட் வசம்பு அரைக்கும் போது மட்டும் பாத்தீங்கன்னா வசம்பு வந்து நீங்க என்ன பண்ணணும், வசம்பு வந்து ஒரே ஒரு பல்லு தான் நீங்க அரைக்கணும். அதிகமா அரைச்சா குழந்தைங்க வந்து பேசுறதுல ப்ராப்ளம் வந்துடும், குளறி குளறி பேசுவாங்க. அதனால வந்து வசம்பு மட்டும் கொஞ்சம் அளவா அரைக்கணும். இப்ப எல்லாமே வந்து ரெண்டு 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 டைம் அரைக்கிறோம் அப்படின்னா வசம்பு மட்டும் ஒரே ஒரு தாட்டி நம்ம வந்து அரைச்சா போதும். இப்ப நம்ம வந்து எப்படி அரைக்கிறது அப்படிங்கறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை வந்து நீங்க என்ன பண்ணணும், அந்த உரைப்பான் கல்லு மேல போட்டுறணும். போட்டுட்டு ஒவ்வொன்னா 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 நம்ம அரைக்க ஆரம்பிக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம அரைக்க போறதுன்னா வசம்பெல்லாம் வந்து சும்மா ஒரே ஒரு பல்லு தான் நம்ம வந்து அரைக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாசிக்காய். மாசிக்காய் வந்து எதுக்குன்னா வந்து உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா மாசிக்காய் வந்து உடம்பு வந்து நல்லா குழந்தைங்க நல்லா தூங்குறதுக்காக சாப்பிட்றது தான் மாசிக்காய். மாசிக்காய் அரைச்சாச்சா. அடுத்தது வந்து என்னன்னா வந்து கடுக்காய். கடுக்காய் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக அரைக்கிறது தான் கடுக்காய்.
அப்புறம் வளைச்சி போட சொன்னா
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூண்டு உரைக்கிறோம். பூண்டு வந்து இப்போ உரைக்கிறோம். பூண்டு வந்து அஜீரண கோளாறுக்காக நம்ம வந்து பூண்டு உரைக்கிறோம்.
உடச்சு
அதுக்கு அடுத்தது வந்து உப்பு. உப்பை வந்து நம்ம வந்து லைட்டாக உரைச்சிட்டு அதையும் நம்ம எடுத்து வச்சிடணும். அடுத்தது சித்தரத்தை. அது வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கிறதுக்காக சித்தரத்தை. அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறு இல்லாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப பெருங்காயம் உபயோகிக்கிறோம். அடுத்தது மாச்சிக்காய். குழந்தைங்களுக்கு வயிற்றுல புண்ணு இல்லை டைஜஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் மாச்சிக்காய்.
எல்லாம் உரைச்சாச்சு.
இது எல்லாத்தையும் நம்ம உரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இது எல்லாத்தையும் எடுத்து அந்த சங்குல போட்டுறணும். சங்குல போட்டதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சங்கு மூலியமா கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் ட்ராப்பர்ஸ் இருந்துச்சுன்னா ட்ராப்பர் மூலியமாகவும் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் நல்லா தோலில் போட்டு நல்லா தட்டிக்கணும். தோலில் போட்டு நல்லா தட்டணும். தட்டுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி என்ன எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு அதை நம்ம கொடுத்துட்டு குழந்தைங்களை நல்லா தோலில் போட்டு நல்லா தட்டிட்டு மறுபடியும் கொஞ்சமாக பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிடணும். ஏன்னா வந்து இது ரொம்ப காட்டமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு நல்லா அதை ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தைகளை கொஞ்சமாக நம்ம வந்து விளையாடவில்லை இல்லை ஸோ கொஞ்சம் டயர்டாயிடுச்சுன்னா நம்ம அதை கொஞ்சம் தொட்டிலில் போட்டு தூங்க வச்சிடணும். அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா இது எல்லாமே நம்ம வந்து பாலில் நம்ம டிப் பண்ணியிருக்கிறனால இதை நல்லா வந்து ஹாட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து காய வச்சிடணும். ஒரு பாக்ஸில் போட்டுட்டு எதுவுமே கையே படாத மாதிரி ஒரு இடத்துல நம்ம வச்சிடணும். இது வந்து ஓப்பனில் தான் வைக்கணும். ஏன்னா இது வந்து ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா பூஞ்சான் பிடிச்சிரும். ஸோ அதனால இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது வந்து காத்தோட்ட உள்ள பகுதியாக பார்த்து நம்ம இதை வந்து ஓப்பனில் தான் இது நம்ம வைக்கணும். கைப்படாத இடத்துல நீங்கள் அதை வச்சுக்கோங்க. தினமும் இதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும். நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு நல்ல ஒரு டிப்ஸோட நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கான ரிலேட்டட் வீடியோஸ் டெய்லி நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.